விரலால் ஓங்கி அடிப்போம். தமிழர் உரிமை மீட்போம். தமிழ்நாடு காப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சொன்ன அதிமுகவுடைய எடப்பாடி அண்ட் கோ டீம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. எதற்காக இவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது மறைமுகமாக பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதற்காக, மறைமுகமாக பாஜகவுக்கு உதவி அந்த கூட்டணி கட்சியை வெற்றி பெற செய்யறதுக்கு தான் எடப்பாடி அண்ட் கோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எதற்காக அதிமுக புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு இந்த எடப்பாடி அண்ட் கோவுடைய பேச்சாளர் ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் வந்து முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா, நாங்க எதற்காக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம்னா, திமுக வந்து தில்லுமுள்ளு செய்யும், திமுக வந்து அராஜக போக்க கையாளுது, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு. சரி, இப்போ ஜெயக்குமார்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, எதற்காக மக்களவை தேர்தலில் போட்டி போட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மக்களவை தேர்தல் வேற இடைத்தேர்தல் வேற அப்படின்னு அவர் பதில் சொல்லுவார். சரி, இடைத்தேர்தல் வேற, இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்க போட்டி போட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு வந்து பதில் வராது. அது வேற இது வேற அப்படின்லாம் மழுப்புவார். அப்ப உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு பயம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. என்ன பயம்? இந்த தேர்தலையும் நம்ம தோத்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று 11வது முறை தோல்வியை தழுவுறாரு அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிருக்காருன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. அதாவது எடப்பாடி என்ன சொன்னாரு, நான் வந்து ஒற்றை தலைமையா இருந்தா மட்டும்தான் இது அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த முடியும், நம்ம எல்லா தேர்தலையும் வெற்றி பெற முடியும்னு சொன்னார். அப்போ ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக உருவாக்குனாங்கல்ல, அதற்கு பிறகு சந்தித்த அனைத்து தேர்தல்லையும் தோல்வி. ஒருத்தருடைய தோல்வியை பரிகாசம் பண்றது சரியில்லை. ஆனா ஏன் இங்க சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதியார் அவர்களை பார்த்து இதே அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள், இந்த ராஜேந்திர பாலாஜி உட்பட எல்லாரும் என்ன சொன்னாங்க, அதாவது ஸ்டாலினுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை, அவர் வந்து இப்ப முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தளபதியாருடைய உழைப்பை கொச்சைப்படுத்துவதற்கு விதமாக இந்த மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா தளபதியார் அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து இதுவரைக்கும் சந்தித்த அனைத்து தேர்தலையும் வந்து தொடர் வெற்றியை சந்திச்சிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது, அவர் ஜாதகத்திலே அதுக்கு வழி இல்லைன்னு சொன்ன இந்த அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமியிலிருந்து அனைவரும் தொடர்ந்து வந்து தோல்வியை தான் தழுவிட்டு இருக்காங்க. சரி, இந்த பயத்தினால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாரு. இந்த பயத்தினால நீங்க புறக்கணிச்சீங்கன்னா உங்க கட்சியினுடைய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் வேட்பாளரை அறிவிச்சிட்டார். அதாவது தொடர்ந்து சந்தித்த தேர்தல் எல்லாத்துலயுமே தோல்வியே தழுவியிருந்தாலும் இவ்வளவு பெரிய பிரதான எதிர்கட்சியான அதிமுக பயந்து பின்வாங்கின இந்த நேரத்துல அவர் களத்துல வந்து தன்னுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறார். இந்த பாமகவும் தன்னுடைய வேட்பாளரை பாஜகவுடைய ஆதரவோட வேட்பாளர் நிறுத்திருச்சு. அப்ப களத்துக்கே வராத அதிமுக மீது அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா விரக்தி அடைந்து அதிமுக அப்படிங்கிற கட்சியை இல்லாம போறதுக்கு வேற யாரும் முடிவெடுக்கல, இந்த அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அண்ட் கோ தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சரி, இன்னொரு ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் உண்மையான ரீசன். அதாவது பாஜகவை வெற்றி பெற செய்ய வேண்டும், பாஜக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க பின்வாங்கியிருக்காங்க. அதற்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்பி வேலுமணி தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு, அதாவது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்து நின்றிருந்தா 30 to 35 தொகுதியில நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி சொல்றாரு. இன்னொரு பக்கம் தமிழிசை வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி வச்சிருந்தா 30 இடத்துக்கு மேல ஜெயிச்சிருக்கலாம், அதற்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்ப பாஜகவை சார்ந்தவர்களும் ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்தை தான் அதிமுகவை சார்ந்தவர்களும் சொல்றாங்க. அப்ப இந்த தேர்தலில் நம்ம கூட்டணி வைக்காம தனியா ஒதுங்கிக்கிருவோம், நம்முடைய வாக்குகள் எல்லாமே பாஜகவுக்கு போகட்டும், பாஜக கூட்டணி இதுல வெற்றி பெறட்டும் அப்படின்னு மறைமுகமா அதிமுக பாஜகவை ஆதரிக்கிறது. அதற்கு உதாரணத்தை சொல்லணும்னா, ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் நிற்கும் போது அதிமுக வேட்பாளரை போட்டுமே பாஜக ஆதரவோட இந்த ஓபிஎஸ்க்கு தான் இங்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அதிமுக தேர்தலில் நிற்கும் போதே அதிமுகவுடைய தொண்டர்கள் பாஜகவுக்கு ராமநாதபுரத்துல வாக்களித்திருக்காங்கன்னா, அப்ப விக்கிரவாண்டியில நீங்க தேர்தலில் போட்டியே இடாம ஒரு கேண்டிடேட்டே போடாம விட்டீங்கன்னா, அப்ப அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வந்து தேர்தலை புறக்கணிச்சுட்டு போக போறாங்களா? அவங்க போய் பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஓட்டு போட போறாங்க. இந்த பிளானை தெளிவா செய்யணும். அதாவது நம்ம மேல வந்து பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சிருக்கவங்க ஒரு பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இவங்க இதை மறைமுகமாக தன்னுடைய வேட்பாளரை வந்து நாங்கள் நிப்பாட்டாம பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டி தொகுதி அப்படிங்கிறது அதிமுகவும் திமுகவும் சம பலம் உள்ள ஒரு தொகுதி. அதற்கு நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல் அப்படின்லாம் பாத்தீங்கன்னா 2016 திமுகவை சேர்ந்த ராதாமணி அவர் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காருன்னா 6912 ஓட்டு வித்தியாசத்துலதான் ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட க்ளோஸ் ஃபைட்டு, டஃப் ஃபைட் அந்த இடத்துல நடந்திருக்கு. அவர் வந்து அதுக்கப்புறம் இறந்து போயிடுறாரு. 2019 இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுது. கிட்டத்தட்ட 44,000 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலில் மறைந்த புகழேந்தி அவர்கள் அங்கே வந்து கிட்டத்தட்ட 9,573 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெறாரு. அப்ப வித்தியாசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்ப நடந்த மக்களவை தேர்தலை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற ஓட்டு 72,188. அதே சமயத்துல அதிமுக கூட்டணி பெற்ற ஓட்டு 65,825. 6,000 சில்லற ஓட்டு தான் அங்க வந்து வித்தியாசம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். அதே சமயத்துல பாமக பெற்ற ஓட்டு வெறும் 32,000 சில்லற ஓட்டு தான் அங்க வந்து பாமக வாங்கியிருக்கு. 32,000 ஓட்டு வாங்கின பாமக விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தலில் நிக்குது. ஆனா இந்த மக்களவை தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில 65,000 ஓட்டு வாங்கின அதிமுக புறக்கணிக்குது அப்படின்னா இது வந்து திட்ட தெளிவாக எல்லாத்துக்குமே தெரியுது. அதிமுக வேண்டுமென்றே தேர்தலை புறக்கணித்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிறது தெளிவாகுது. இதுவரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அனைவருக்கும் நன்றி.